எங்கேயாவது தொலைஞ்சு அழுகாட தொலைலாம் இருக்கியா?
ஏ வரப்பா, நான் சாப்பிட முடியாது. இது அவராத இல்லை, இது அவராத, இது அவராத. அப்பா சண்டையை போடுது. எடியா.
கிட்ட வந்து
ம். இல்லை, அவங்க அப்பாலையே அவன் அண்ணன் இப்படி சேர்ந்துக்கிட்டு.
வீடியோ போட்டு சொல்லு, வீடியோ போட்டு.
மக்களே பாருங்க, நான் உங்க Keela Kumar. இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம் பார்த்தீங்கன்னா, போதும் இந்த மாதிரி எடிட்ல பார்த்துக்கலாம்.
அப்பா அப்பா தெய்வமே தெய்வமே, அப்பா அப்பா
அப்பா மூஞ்ச காட்டுடா, மூஞ்ச அப்பா மூஞ்ச காட்டுற. நல்லா நல்லா பேசுறா.
போதும்,
அவரை அசிங்கப்படுத்துற அளவுக்கு பேசு.
அப்பா
நாளைக்கு பார்ப்போம்.
அப்பா சாமியில் பற்றி அப்பா சண்டை.
மக்களே பாருங்க, நான் உங்க Keela Kumar. இப்போ நம்ம என்ன பண்றோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அப்பா வந்து தினைக்குமே வந்து குடிச்சு குடிச்சு போதை போட்டு சண்டை வளர்ப்பாரு. அதுக்கப்புறம் சண்டை வளர்க்கக்கூடாதுன்றதான் அப்படி கட்டுறோம். அடித்தா வந்து ஏதாவது படத்தை பட்டு ஏதாவது ஆயிடும் தான் நம்ம அடிக்காம பாருங்க, கையும் காலும் இது போல் கட்டுறோம். ஏன் இப்படிலாம் கட்டுறோம் பார்த்தீங்கன்னா, தினைக்குமே வந்து எங்களை தூங்க விடாம என்ன எங்கள் அம்மாவெல்லாம் டார்ச்சர் பண்ணி ரோட்டில் போகிற வரவங்க தெருவெல்லாம் வந்து யாரும் தூங்க விடாம போதையை போட்டு நின்று கத்துவார், சண்டை வளர்ப்பாரு. அந்த கஷ்டத்தெலாம் நாங்கள் தாண்டி தான் இந்த அளவுக்கு வந்திருக்கோம். இப்போன்னு இல்லை, இவர் வந்து நாங்கள் பிறந்ததுலேருந்து சின்ன வயசுலேருந்து இன்னமும் குடிச்சு தான் இருக்காரு, இன்னமும் குடிச்சு சண்டை வளர்த்து தான் இருக்காரு. ஆனால் நம்மளாம் குடிக்க மாட்டோம். அப்பா தான் இப்படி இருக்காருன்னா நம்மளும் அப்படி இருக்கக்கூடாது. அவர் தான் அப்படி குடிகாரராக இருக்காருன்னா நம்ம வந்து அவருக்கு மேலே நல்ல நிலைமைக்கு வந்து வாழ்ந்து காட்டணும். அதுக்காக தான் நம்ம வந்து நம்மளும் நல்லா கஷ்டப்படுறோம், கொத்தனார் வேலை செய்கிறோம், காலையில் சாயங்காலம் கஷ்டப்படுறோம். நம்ம வந்து நைட்டு ஒரு நாள் வந்து சாப்பிட்டுட்டு தூங்க கூட விட மாட்டாரு. சாப்பாடுலாம் எச்சி துப்புறாரு, வீட்டுலேயே வந்து எச்சி துப்பி வாந்தி எடுக்கிறாரு. சரக்கு குடிச்சிட்டு வந்து காலையில சாயங்காலம் வரைக்கும் சரக்கு குடிச்சிட்டு வந்து சண்டை வளர்க்குறாரு. எங்களை நிம்மதியாக தூங்க கூட விட மாட்டாரு. ரொம்ப டார்ச்சராக இருக்குது, ரொம்ப தொல்லையாக இருக்குது. இவரால் நமக்கு வந்து பத்து ரூபா ஒரு ரூபா பிரயோஜனம் கிடையாது. இருந்தாலும் நம்மளும் வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு போடுறோம். அதையும் வந்து எங்கள்கிட்ட அடித்து சரக்கு வாங்கிட்டு தான் குடிக்கிறாரு. இப்போ கூட பாருங்க, இவர் ஏகப்பட்ட இடத்துல இங்கே மட்டும் இல்லை, போகிற வர பஸ் ஸ்டாண்டில், வர வழியில், ஒயின் ஷாப் பக்கத்தில் அங்கேயும் குடிச்சே கிடப்பார். அங்கேயே கிடப்பார் குடிச்சிட்டு. எல்லாரும் ஃபோன் அடிச்சு சொல்லுவாங்க, இது போல் உங்கள் அப்பா அங்கே குடிச்சிட்டு கிடக்கார போகிறான்னு. அப்போல்லாம் சொல்லும்போது எனக்கு எவ்வளோ அசிங்கமாக இருக்கும். நீங்களே சொல்லுங்கள், என்னடா நம்ம அப்பா அங்கே குடிச்சிட்டு அசிங்கம் அங்கேயே கிடக்காரு, எல்லாரும் பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்க? யார் நமக்கு ஒரு பொண்ணு தர யோசிக்க மாட்டாங்க? நீங்களே சொல்லுங்கள் மக்களே. இந்த அளவுக்கு வந்து எல்லாத்துக்கும் முக்கிய காரணம் இவர் தான். இவருக்கும் மேலே ஒரு முக்கிய காரணம் என்னன்னா சரக்கு தான். அந்த சரக்கை நம்ம ஒழிக்கணும். என்ன தான் சொன்னாலும் வந்து யாரும் வந்து சரக்கை விற்காம இருக்க போகிறது கிடையாது. கவர்மெண்ட்டு தான் வந்து நமக்கு நல்லது பண்ணணும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் கவர்மெண்ட்டே சரக்கு விற்கிறாங்க. நம்ம என்ன பண்ணுறது? எங்கள் வீட்டில் மட்டும் இல்லை, உங்கள் வீட்லேயும் இது போல் குடிகார அப்பா இருப்பாங்க. அவங்க இருக்காங்களா என்ன மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் மக்களே. எங்களை வந்து நிம்மதியாக தூங்க விட மாட்டாரு தினைக்கும். இவங்களோட வாழ்க்கை இப்படி தான் இருக்கும். ஆமாம், குடிகார அப்பா நீங்களே பாருங்கள்.
நம்ம அப்பா வந்து பிள்ளைய தான் கண்டிக்கணும், குடிக்கக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு அப்பா தான் வந்து பிள்ளைய கண்டிக்கணும். இந்த இங்கே வந்து நாங்கள் எங்கள் அப்பா கண்டிக்கிறோம். பாருங்கள் மக்களே, கை கை எப்படி கட்டி போட்டிருக்கோம் பாருங்க. எதுக்காக கை எங்கே கட்டி போட்டிருக்கோம்னா, இவர் குடிச்சிட்டு நாங்கள் தூங்கும் போது எங்கள் அம்மாட்ட சண்டை வளர்த்து எங்கள் அம்மா அடிப்பார். ஆமாம், அதுக்காக தான். போதையில் எங்கள் அம்மா மண்டையை உடைப்பார், அடிப்பார், சண்டை வளர்ப்பார். எங்கள் வீட்டில் தூங்க விட மாட்டார். எங்கள் அம்மாவும் என்னையும் அடித்து ரோடு ரோடாக துரத்துவார், தெரு தெருவா கண்ணாப்பண்ணு கெட்ட வாரில் ஏசுவார் போதையை போட்டு. தெருவில் இருக்கிறவங்களாம் எங்களை வந்து அசிங்கமாக ஒரு மாதிரியாக பேசுகிறாங்க, என்னடா உங்கள் அப்பா அப்படி சொல்கிறாரு அப்படி சொல்கிறாரு அப்படின்னு. எங்களுக்கு எவ்வளோ அசிங்கமாக இருக்கும் தெருவில் சொல்லும் போது. நீங்களே சொல்லுங்கள். இவர் திடீர்னு நம்ம அடித்தா படத்தில் பட்டு ஏதாவது ஒன்று ஆகிடும் தான் இவர் நாங்கள் இன்ன வரைக்கும் அடிக்காமல் இதை போல் கட்டி கட்டி போட்டுக்கிறோம். திரும்ப போதை தெளிஞ்சால் நல்லா ஆகிடுறாரு. போதையை போட்டு தான் இதை போல் பண்ணுறாரு. ஊரில் வேறு யாராவது சரக்கு விற்றாங்கன்னா அவங்கள பிடிச்சி கேஸ் போட்டு அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஆனால் அவங்கள ஜெயிலில் போடுறாங்க. ஆனால் அந்த கவர்மெண்ட்டே சரக்கு விற்கிது, அவங்கள யார் பிடிக்கிறது, யார் அவங்களெலாம் ஜெயிலில் போடுறது? நீங்களே சொல்லுங்கள். நான் கேட்குறது தப்பா இல்லை ரைட்டாக என்ன எது நீங்களே மறக்காமல் கமால சொல்லுங்கள் மக்களே. எங்கள் வீட்டில் மட்டும் இல்லை, உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக இதை போலலாம் நடக்கும். நடக்குமா நடக்காதா என்ன இது நீங்களே சொல்லுங்கள்.
அப்படியே.
ஆ நீங்களே சொல்லுங்கள் மக்களே, என்ன ஏதுன்னு. தினம் தினமும் இந்த கஷ்டத்தெலாம் நான் அனுபவிச்சு தான் வாழ்ந்துட்டுருக்கோம். சரியா மக்களே? மக்களே மறக்காமல் உங்கள் வீட்டில் இல்லை உங்கள் வீட்டு பக்கத்து வீட்டில் யாராவது குடிகாரங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோ அனுப்பிச்சி விடுங்க. ஏன்னா உங்கள் அப்பாவும் இதே போல் குடிச்சு கத்துனாருன்னா மறக்காமல் நீங்களும் அவர் அடிக்காதீங்க. ஏன்னா அடித்தா நம்ம நமக்கு அப்பா தான் முக்கியம்.
ஃபுல்லாக கட்டி போட்டு சாவடி ஓடு.
நம்ம அடித்தோன்னா திடீர்னு படாத இடத்துல பட்டு ஏதாவது ஆகிடும். அதுக்காக தான் நீ அடிக்காமல் நீங்கள் இதை போல் கட்டி போடுங்க, சரியா? அப்போ தான் வந்து வீட்டில் கம்முன்னு படுத்து தூங்கிடுவாங்க, யார்ட்டையும் சண்டை வளர்க்க மாட்டாங்க, தெருவில் யார்ட்டையும் சண்டை வளர்க்க மாட்டாங்க.
அப்படி செத்த நாளைக்கு கருமாதி. ஆமாம், ஓடு.
இவர் போதையை போட்டு திடீர்னு வண்டியில சைக்கிளில் வரும்போது திடீர்னு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சா என்ன பண்ணுறது சொல்லுங்கள்? மதுவினால தான் அதிக பேர் வந்து சாவுறாங்க. அதனால் வந்து மதுவை வந்து குடிக்கக்கூடாது, அதை தவிர்க்கணும். ஆமாம், மது வந்து தவிர்க்கணும்.
மது யார் கொடுக்க? மது பேசுங்க.
சரக்கு யாரும் குடிக்கக்கூடாது.
ஒரு வாட்டி
ஆமாம் மக்களே.
நல்ல பொண்ணு, அருமையான பொண்ணு, படிக்கிற பொண்ணு.
ஆஃப் பண்ணுறா.